அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொறுமையாக கேளுங்க. சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா உங்கள் நண்பர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. அவங்க வாழ்க்கையிலையும் இது போன்ற சொற்களை பயன்படுத்தாமல் இருக்கட்டும். நம்ம நிறைய படிச்சிருப்போம், இந்த வார்த்தைகளுக்கு அதிர்வுகள் உண்டு அப்படின்ட்டு. ஒவ்வொரு வார்த்தையாக சொல்ல சொல்ல உடம்பு ஒரு கட்டத்தில் அதிர ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த ஓம்னு சொல்ல சொல்கிறதோட அதுவும் அந்த ஒரு அர்த்தமும் அதுதான். ஒவ்வொரு வகையான அதிர்வுகள் நம் வாழ்க்கையிலே பெரிய ஒரு பிரதிபலனை தரக்கூடியதாக இருக்கும், அல்லது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளையும் பார்த்து பார்த்து பயன்படுத்தணுமாங்க. அந்த வகையில் சில வார்த்தைகளை பயன்படுத்துறதவே தவிர்த்துக்கணும். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் குழந்தைகளை திட்டுறதாகட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்களை திட்டுறதாகட்டும், எல்லா இடத்துலையுமே சில எதிர்மறையான வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். அது வாழ்க்கையில் நம்ம பெரிய அளவில் பாதிக்க ஆரம்பிச்சிருது. ஒரு நல்ல விஷயத்தை தொடர்ந்து சொல்ல சொல்ல அது நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், என்கிட்ட எதுவுமே இல்லை, யாராச்சும் எதுவும் ஒன்று மறந்து கூட கேட்டுறக்கூடாது. உடனே சொல்கிற விஷயம், என்கிட்ட எதுவுமே இல்லை, கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையேப்பா, என்கிட்ட இருந்ததெல்லாம் தொடச்சி கொடுத்துட்டேன்ப்பா, எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ நான் நிற்கிறேன், நான் எங்கே போகிறதுனே தெரியல, என்கிட்ட இல்லவே இல்லை, இது வந்து நடக்கவே நடக்காது, இதெல்லாம் சரிப்பட்டே வராது, இது வரவே வராது, அவன்கிட்ட கொடுத்துட்டா தரவே மாட்டான், கையை விரித்து ஏமாத்திட்டான் பாரேன் அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் நிஜமாலுமே இல்லைப்பா. இந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தினீர்கள் என்றால், இந்த வார்த்தைகளை எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க, வாட் அந்த வீட்டில் வந்துட்டு எதிர்மறை சிந்தனைகள் குடியிருக்கும். அதே போல் எதிர்மறை ஆற்றல் நிறைந்து நம்மை ஒரு வழி செய்துவிடும், ரொம்ப கடுமையான கஷ்டத்திற்கு ஆட்படுத்திவிடும். தமிழ் அப்படிங்கிறது மந்திர மொழி, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே அதிர்வுகள் உண்டு. அப்போ அந்த எழுத்துக்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு வார்த்தையாக மாறுகிறது. அதை மீண்டும் மீண்டும் நாம் உச்சரிக்கின்றோம் அப்படிங்கும் போது அது அப்படியே பழித்தமாகும். இன்னும் மகான்களெல்லாம் எதிர்மறை வார்த்தைகளை பேசுவதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க பேசுறதே இல்லை. ஏன்னா பேசுகிற ஒரு வார்த்தைக்கும் ரொம்ப அதிர்வுகளோடு இருக்கும் அவங்க பேசுறது, அவங்க செய்கிற தியானம் தவத்தின் காரணமாக அது அப்படியே பழித்து விடுமே அப்படிங்கிறதுக்காக யாரையாச்சும் வாழ்த்தினால் மட்டுமே நல்ல சொற்களை பயன்படுத்தி வாழ்த்துவார்கள். இல்லைன்னா அவங்க பேசுறதே இல்லை. நம்ம வாழ்க்கையிலையும் வீட்லேயும் சரி, இந்த மாதிரி வார்த்தைகளையும் குழந்தைகளை திட்டும் போது நாயே பேயே, அதே போல் மூளை இருக்கா அறிவு இருக்கா முட்டாளே, சனீஸ்வரன் பகவானோட பேரை சொல்லி திட்டுறது, இந்த மாதிரி எந்த மாதிரியான எதிர்மறை சொற்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அந்த எதிர்மறை சொற்களை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும். தமிழில் அந்த வார்த்தை இருக்குல்ல, அப்போ அதை பயன்படுத்துறதுல என்ன தவறு அப்படின்னா, தமிழில் வார்த்தைகள் இருக்கிறது, அதை விட நல்ல வார்த்தைகள் நிறைய இருக்குது, வாழ்த்துவதற்கு நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தேடி தேடி பிறரை வாழ்த்துங்கள். அந்த வாழ்த்து அவங்களுக்கு மட்டும் போகாது, அந்த வாழ்த்துக்களோட அதிர்வுகள் நம் உடலிலே இருக்கும். அது நம்மையும் வந்துட்டு ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லும்.
அதுக்கு தான் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நற்பவிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, இன்னும் வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, நல்லா இருப்பா நீயே அப்படின்ட்டு பயன்படுத்துவாங்க. இன்னும் நிறைய சில பேர் வந்து ஒவ்வொருத்தரை பார்க்கும்போதும் சிவாய நம்ம சொல்லுவாங்க, நாராயணா சொல்லுவாங்க. இது எல்லாமே அவர்களுக்குள் அந்த அதிர்வுகளை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள், சாதாரண வார்த்தைகள் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொன்றுமே அதிகப்படியான அதிர்வுகளை உண்டாக்கக்கூடியது. உள்ளத்திலே ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல எண்ணங்களையும் உண்டாக்கும். வீட்டில் ஒரு பொருள் தீந்து போச்சுன்னா தீந்துருச்சு அப்படின்னு சொல்லவே கூடாது, வாங்கணும் அப்படின்னு சொல்லணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லணும், சேருது அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி சொல்லி பழகணும் அப்படின்னா வீட்டில் எப்பொழுதுமே அந்த பஞ்சத்திற்கு இடம் இருக்காது. நாம் எண்ணங்கள் தூய்மையாக தூய்மையாக நம்மை சுற்றி அந்த நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்க அதிகரிக்க வீடும் மங்களகரமானதாக இருக்கும். நம்மை சார்ந்தவர்களும் நாமும் நல்ல முறையிலே வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இந்த மாதிரி வார்த்தைகளை யாராச்சும் சொன்னாங்கன்னா அவங்கள சரி பண்ணுங்க, இந்த மாதிரி பயன்படுத்த வேண்டாம், அதற்கு பதிலாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்கள்னு நல்ல அதிர்வுகள் உள்ள நேர்மறையான வார்த்தைகளை அவர்களுக்கு எடுத்து கொடுத்து பழகுங்கள். அப்படி பழக பழக நாமும் அந்த மாதிரி எதிர்மறை வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விடுவோம். எதிர்மறை வார்த்தைகளை தவிர்க்க தவிர்க்க நம் உடலும் சரி மனமும் சரி ஆரோக்கியமாக இருக்கும், நம் குடும்பமும் சரி நாடும் சரி சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்லை நான் பேசி பார்க்குறேன், உண்மையாகவே இதுக்கு வந்து அந்த சக்தி இருக்கான்னு எதிர்மறை வார்த்தைகளை பேசி பார்க்கணுன்னு நினச்சா தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த விஷப்பரீட்சையை செய்யாதீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் என்ன வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சாதாரணமாக நம்ம சனீஸ்வர பகவானோட பேரை சொல்ல மாட்டோம், எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆனால் அந்த நேரம், தசாபுத்தி இதெல்லாம் சேர்ந்து வரும் பொழுது நமக்கே தெரியாமல் குழந்தைங்களை அவரோட பேரை சொல்லி திட்டுவோம், நம்ம வீட்டில் இருக்கவங்களை அந்த பேரை சொல்லி திட்டுவோம். அப்போ என்னன்னா அந்த கிரகத்தோட ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி அதிகமாக அதிகமாக அந்த வார்த்தைகள் தான் நம் வாயிலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒருவன் தொடர்ந்து சனீஸ்வர பகவானுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கும்போது, அதாவது மந்திரம் சொல்கிறது வேற, யாரையாச்சும் திட்டும் பொழுது இப்படி அந்த பெயர்களை சொல்லி திட்டிக் கொண்டே இருக்கிறார் என்றால் அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை கூர்ந்து கவனியுங்கள். அப்போ நம்ம ஏன் இப்படி சொன்னோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அந்த ஒரு வார்த்தைன்னு மட்டும் இல்லை, சில பேர் கண்ணா பின்னான்னு வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, தேவையில்லாத வார்த்தைகள், தீய வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தவே நீங்கள் பார்க்க முடியாது. முன்னேறியது போல ஒரு பிம்பம் தெரிந்தாலும் அவர்கள் சறுக்கி வருகின்ற வேகம் வெகு விரைவாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். சரின்னு பட்டுச்சுன்னா நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.